அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால், நமக்கு தெரியாத விஷயங்கள், கடுகளவு விஷயங்களை வந்து நீங்கள் சாதாரணமாக வந்து செஞ்சீங்கன்னா 100% வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அப்போ தானங்கள், தானம் என்று சொல்லக்கூடியது திதிகளில் பண்ணும்போது, தானம் என்று சொல்லக்கூடிய பொருள் திதிகளில் தானம் பண்ணும்போது நமக்கு 100% என்ன சொன்னான்னா வந்து அந்த ஒரு வெற்றியான ஒரு அமைப்பு வரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ திதிகளில்தான் தானம் பண்ணணும். அப்போ அந்த திதிகளில் தானம் பண்ணும்போது என்ன சொல்கிறான்னா, என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னா 100% வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி கிடைக்கும். 100% வந்து வெற்றி கிடைக்கும். அப்போ மொத்தம் உள்ள அனைத்து திதிகளுக்கும் ஒவ்வொரு திதியிலும் நாம் என்ன தானம் பண்ணினால் நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் அந்த திதிக்குண்டான அனைத்து விஷயமான விதங்கள் வேலைகளும் நமக்கு நடந்துடும். நம் தானம் பண்ணாலே போதும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரதமை திதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா தேங்காய் தானம். இந்த பிரதமை திதிகளில் வந்து நாம் தேங்காய் தானம் பண்ணும்போது இதில் இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறான்னா வந்து தடையில்லா பணவரவுக்கு பிரதமை திதியில் வந்து நாம் தானம் செய்தோம் என்று சொன்னால் 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தடையில்லாத பணவரவு நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இது வளர்பிறை பிரதமை திதியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதமை திதியாக இருந்தாலும் சரி, தடையில்லா பணவரவு கிடைக்க நீங்கள் வந்து என்ன சொன்னால் தேங்காய், இந்த தேங்காயை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குடுமியோடு இருக்கின்ற தேங்காய் தான் தானம் பண்ணணும். சில ஊர்களில் வந்து தேங்காய் வந்து குடுமியை பிச்சு வச்சுருப்பாங்க, அது தானத்திற்கு உகந்தது அல்ல.
அந்த பிரதமை திதி என்று தேங்காய் தானம் பண்ணும்போது ஒரு 10 ரூபாய் 11 ரூபாய் சேர்த்து தான் தானம் பண்ணணும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு தானம் பண்ணுங்கள், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு தானம் பண்ணுங்கள். 100% வெற்றி கிடைக்கும். அதுக்கடுத்து ரெண்டாவது திதி துதியை திதியில் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய் தானம் ப்ளஸ் 11 ரூபாய் பணம் முடிப்பு. ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ, பெண்ணுக்கு ஆணும் ஆணுக்கு பெண்ணும் தானம் பண்ணணும். ஒரே பாலினத்தார் ஒரே பாலினத்தாருக்கு தானம் பண்ணக்கூடாது. இது சாஸ்திர விதி. இதற்கு ரெண்டாவது திதியில் வந்து நாம் தானம் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, பிரிந்த தம்பதிகள் ஒன்றாக இணைவார். பிரிந்த தம்பதிகள் ஒன்றாக இணையக்கூடிய சாத்தியக்கூறுகள் 100% உண்டே. அதற்கடுத்து திருதியை திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் திருதியை என்று சொல்லக்கூடிய மூணாவது திதியில் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக தேங்காய் தானம் ப்ளஸ் 11 ரூபாய் பணம் முடிப்பு ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் பண்ணுவது, குரு நல்ல குரு கிடைப்பார், குருவோடைய அருள் கிடைக்கும். அதற்கடுத்து சதுர்த்தி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால், சதுர்த்தி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால் எதிரிகள் நாசமாகி விடுவார். சதுர்த்தி திதியில் தொடர்ச்சியாக தானம் பண்ணினால் எதிரிகள் நாசமடைந்து விடுவார்கள். தேங்காய் குடுமியுள்ள தேங்காயாக இருக்கணும், 11 ரூபாய் தட்சணை இருக்கணும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தானம் பண்ணணும். இப்படி பண்ணினால் 100% என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய எதிரி மறைந்து விடுவார் அல்லது உங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் விலகி விடுவார். அதற்கடுத்து பஞ்சமி திதியில் ஒரு மனிதன் தொடர்ச்சியாக தேங்காய் தானம் பண்ணி வந்தால் அவருக்கு இருக்கின்ற திருமண தடைகள் வந்து கண்டிப்பாக நீங்கிவிடும். பஞ்சமி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால் அவருக்கு உண்டான என்ன சொல்லலாம்னா திருமண தடை நீங்கும். உங்களுடைய திருமண தடை நீங்குகின்ற வரை வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அன்று நீங்கள் என்ன செய்யுங்க, இது பண்ணிருங்க, தானம் பண்ணுங்க. இது இலகுவான பரிகாரம். இது திதிகளுக்கு வேல்யூஷன் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் பண்ணி சக்ஸஸ் பண்ண பிறகு கண்டிப்பாக என்ன என்னை பொறுத்தவரை என்ன சார், சில திதிகளை வந்து கண்டிப்பாக நான் வந்து செயலாக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அதன் பூரண வெற்றி கொடுத்திருக்கிறேன். அதற்கடுத்து சஷ்டி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினாள். இப்போ சஷ்டி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால், புத்திரப்பேர் இல்லாத நபர்கள் தேங்காய் தானம் பண்ணினால் புத்திரப்பேறு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகள் கொஞ்சம் ஒழுக்கத்தில் மாறுபட்டிருந்தாலும் படிப்பில் கவனம் இல்லாமல் குழந்தைகள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அப்பா அம்மா சொல் பேச்சை கேட்காமல் அவர்கள் காதல் அந்த மாதிரி குடும்பத்திற்கு ஒவ்வாத ஒழுக்கத்திற்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிற குழந்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு சஷ்டி திதியில் தேங்காய் தானம் பிள்ளை பேரும் கிடைக்கும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற மனக்கசப்பு தீர்ந்துவிடும். அதற்கடுத்து சப்தமி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினான். சப்தமி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினான். சப்தமி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால் பித்திருக்களின் பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். சப்தமி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால் பித்திருக்களின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். இந்த பித்திருக்களுடைய பரிபூரண ஆசி கிட்டினால்தான் நீங்கள் ஒரு சமூகத்தில் வந்து மதிக்கத்தக்க நபராக வலம் வர முடியும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து என்ன செஞ்சாலும் நடக்காது. இது ஒரு முக்கியமான விஷயம் சப்தமி திதி. அதற்கு அஷ்டமி திதியில் தேங்காய் தானம் செய்ய சகல தோஷம், ஜாதகத்தில் நமக்கு 1000 தோஷங்கள் இருக்கலாம். தெரிந்த தோஷமும் இருக்கிறது, தெரியாத தோஷமும் இருக்கிறது. அப்போ அஷ்டமி திதியில் தேங்காய் தானம் செய்ய சகல தோஷங்களும் அப்படியே படிப்படியாக குறையும். இது ஒரு தடவையோடு மட்டும் நிறுத்தி விடக்கூடாது. 15 நாளைக்கு ஒருக்க வருகின்ற வளர்பிறை திதியிலும் தேய்பிறை அஷ்டமி திதியிலும் குடிமையுள்ள தேங்காய் 11 ரூபாய் தட்சணை பெண் ஆணுக்கு, ஆண் பெண்ணுக்கு தானம் செய்யணும். இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விதி. நவமி திதியில் தேங்காய் தானம் பண்ணினால், நவமி திதியில் தேங்காய் தானம் பண்ணினால் கற்ற வித்தையால் செழிப்பு ஏற்படும். இப்போ ஒருத்தன் ஜோதிடம் படிச்சிருக்கிறான், அவனுக்கு பார்க்கறதுக்கு ஆளுகளே வராது. ஒரு கடை வச்சு நடத்துகிறான், சாப்பிட்றதுக்கு அங்கே ஆளே வராது. ஒருத்தன் மளிகை கடை வச்சு நடத்துகிறான், அவனுக்கு அங்கே கூட்டமே இருக்காது. இதற்கெல்லாம் இது நவமி என்பது வித்தை. அப்போ தான் கற்ற வித்தையால் செழிப்பு ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நவமி திதியில் தேங்காய் தானம் பண்ணுவது அவன் கற்ற வித்தையால் பெரிய வெற்றி அவனுக்கு கிடைக்கும். இந்த படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, படிச்சுட்டு 5000 10,000 சம்பளம் வாங்குறவங்களாம் இந்த செயலை செய்து பாருங்கள், பூரண வெற்றி கிடைக்கும். தசமி திதியில் தேங்காய் தானம் பண்ணினார். தசமி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் பண்ணினால் தொழில் வேலையில் சகல வெற்றிகள் கிடைக்கும். தொழில் வேலைகளில் சகல வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ தசமி திதியில் வந்து தேங்காய் தானம் பண்ணுங்கள், சகல வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். தொழில் பார்க்க முடியாமல் ஓஹோ என்று ஓடும். அதற்கடுத்து ஏகாதேசி. ஏகாதேசி அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்க வந்து, நாம் ஒரு அதிர்ஷ்டமான நபராக வரணும். ஒரு அதிர்ஷ்டமான நபராக வரணும். அதிர்ஷ்டமான நபராக வரணும் அப்படின்னா இவர் ஒரு அதிர்ஷ்டமான மனுஷன் அப்படிங்கிற பேர் எடுக்கணும்னா ஏகாதேசி திதியில் என்ன செய்யணும்னா நெல்லிக்காய் தானம். ஏகாதேசி திதியில் நெல்லிக்காய் ப்ளஸ் ஒரு தேங்காய், ஒரு 11 ரூபாய், ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் தானம் செய்ய அதிர்ஷ்டமான நபராக நாம் வர முடியும். அதிர்ஷ்டமான நபர்.
அதற்கடுத்து துவாதசி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் தானம் ப்ளஸ் நெல்லிக்காய் தானம் 11 ரூபாய் பணமுடிப்பு பண்ணினான் என்று சொன்னால் இந்த உடலில் உள்ள அனைத்து நோய்களும் போகும். இந்த உடலில் உள்ள அனைத்து நோய்களும் போகும். உடல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அமிர்த கலசம் மாதிரி ஆகும். அப்போ அமிர்த கலசம் மாதிரி ஆகும். அப்போ எப்பயுமே ஏகாதசி துவாதசி திதிகளில் தேங்காய் ப்ளஸ் நெல்லிக்காய் ப்ளஸ் 11 ரூபாய் பணமுடிப்பு நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடல், நீங்கள் அதிர்ஷ்டமான மனிதராகவும், அதிர்ஷ்டமான மனிதராக இருந்தால் மட்டும் போதாது, இந்த உடல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அமிர்தமாக இருக்கணும். இந்த ஏகாதேசி துவாதசி திதிகளில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தானம் பண்ணும்போது உங்களுடைய உடலில் இருக்கின்ற 7 ஆதாரங்களுடைய அழுக்குகள் நீக்கப்படுகிறது. உடலில் உள்ள 7 ஆதாரங்களுடைய அழுக்கு நீக்கப்பட்டு 7 ஆதாரங்கள் சீராக ஸ்டக்கப்பிங் இல்லாமல் செயல்படும். அதற்கடுத்து 13வது திதி திரையோதசி திதி. திரையோதசி திதியில் ஒரு மனிதன், திரையோதசி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் 11 ரூபாய் பணம் முடிப்பு ப்ளஸ் ஒரு கரும்பு, ஒரு ஆணாக இருந்தால் ஒரு முழம், பெண்ணாக இருந்தால் ஒரு முழம் கரும்பு ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரும்பு ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 11 ரூபாய் பணமுடிப்பு, ஒரு தேங்காய் ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் தானம் செய்தோம் என்று சொன்னால் தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கின்ற ரதி மன்மத தோஷம், ரதி மன்மத தோஷம் கண்டிப்பாக போய்விடும். இந்த மாதிரி விஷயங்கள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஒரு இடத்துல இருக்குது, ஒரு இடத்துல இருக்குது. நம்ம தேடலை, நான் தேடினேன், கிடைச்சது. இத்தனை இதுக்கும் சொல்லியாச்சு. அதற்கடுத்து சதுர்த்தசி.
சதுர்த்தசி திதியில் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா மனிதனுக்குமே ஒரு சொல்ல இயலாத கஷ்டங்கள் நிறைய பேர் வந்து நான் சொன்னேன், என்னத்தை சொல்லி என்ன செய்ய, கடவுள்கிட்டையும் சொல்லியாச்சு, மனுஷன்ட்டையும் சொல்லியாச்சு, எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவன். சதுர்த்தசி திதியில் ஒரு மனிதன் தேங்காய் 11 ரூபாய் பணம் முடிப்பு, ஒரு சின்ன தேன் பாட்டில் ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பிறந்த பிறப்பில் இருக்கின்ற கர்மா, பிறந்த பிறப்பில் இருக்கின்ற கர்மா இந்த சதுர்த்தசி திதியில் நீங்கள் தேங்காய் 11 ரூபா பணம் முடிப்பு, ஒரு சின்ன தேன் பாட்டில் தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பிறப்பின் கர்மா, பிறக்கும்போது ஒரு கர்மா இருக்கும், உங்களுடைய லக்கண புள்ளியில் ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவுடைய தோஷம் படிப்படியாக குறைந்து உங்களை நிம்மதியான வாழ்க்கைக்கு கொண்டு போய் விட்டுவிடும். அதற்கடுத்து பௌர்ணமி. பௌர்ணமியில் என்ன செய்யணும்னா தேங்காய் தானம், பண முடிப்பு, 11 ரூபாய் பண முடிப்பு, மடப்பள்ளியில் வேலை பார்க்கின்ற பிராமணனுக்கு தேங்காய் 11 ரூபாய் தெச்சனை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அனைத்து சம்பத்துகளும் கிடைக்கும். 12 கட்டத்தில் இருக்கின்ற தோஷங்கள் போய்விடும். 12 கட்டத்தில் தோஷம் இருக்கும், 12 கட்டத்தில் இருக்கிற தோஷம் போய்விடும். அமாவாசையில் ஒரு தேங்காய் 11 ரூபா தெச்சனை. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு ஒரு சேலை ஜம்பர் பெட்டு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு ஒரு தேங்காய் 11 ரூபா பணம் முடிப்பு, ஒரு வேஷ்டி துண்டு. பெண்கள் ஏழை பிராமணனுக்கு தானமும், ஆண்கள் ஏழை பிராமண பெண்ணுக்கு தானமும் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன கஷ்டம் இருந்தாலும், பிதிர் சாபத்தால் ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கை.